இது கிடைச்சது அது கிடைச்சது அப்படின்னு சொல்லி இவங்க எழுதியிருந்தாங்கன்னா, சமஸ்கிருத வார்த்தை கிடைச்சதுன்னா நான் கொண்டாடி ராமகிருஷ்ணா வந்து இன்டர்நேஷனல் லெவலில் கொண்டு போய் இங்கே உட்கார வச்சிருப்பானுங்க. எல்லாம் ஆசைப்படாமல் இந்த இனத்தினுடைய வரலாறை எடுத்து சொல்றதுக்கு துணிஞ்சு நிற்கிறார். எவ்வளவு தூரம் அவர் அவமானப்படுத்தி இருக்கிறாங்க. இவரை இவ்வளோ அவமானப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன வருது? வந்து நம்ம எல்லாருமே இது அமர்நாத்துக்காக பேசுவதும் அதன் மூலமாக கீழடி என்கின்ற உண்மையை தூக்கி பிடிப்பதும் நம்ம எல்லாத்தோட கடமை. அப்ப
கோமியம் குடிச்சா கோவிட் போயிரும்னு சொன்ன நீ எங்கள்கிட்ட வந்து கூடுதலான அறிவியல் ஆதாரம் வேண்டும், ஒரு நியாயம் வேணாமா?
எண்ணூறுலேருந்து ஐநூறு மாற்றுங்கிறது முடியாத காரியம். அது வந்து அந்த அகழாய்வில் கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் காலம் கணிக்கப்பட்டுள்ளது. அதில் வேறு எந்த மாற்றமும் செய்ய முடியாது.
Hi BoniStar family, welcome to all. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீழடியில் நடக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சி பற்றி திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் கொடுத்த அறிக்கையை மத்திய பாஜக அரசு ஏன் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த அறிக்கையை மாற்றி திருத்தி அமைக்க சொல்கிறார்கள் என்பதை பற்றி தான். கீழடி தமிழர் நாகரிகம் கிமு எட்டாம் நூற்றாண்டுக்கும் கிமு ஒன்றாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட மிக பழமையான காலகட்டத்தில் உள்ளது. இதை கிமு ஐந்தாம் நூற்றாண்டு என திருத்தச் சொல்கிறார்கள் மத்திய பாஜக அரசு. அதாவது முன்னூறு ஆண்டு காலத்தை குறைத்து அறிக்கையை தர சொல்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன என்பதை அரசியல் தலைவர்களும் துறை வல்லுநர்களும் சொல்வதை நாம் கேட்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, தயவு செய்து லைக் பண்ணுங்க.
ஆக்சுவலி உலக அளவில் வந்து கார்பன் டேட்டிங் தான் ரிலையபிள் டேட்டிங். அந்த டே அந்த டேட்டிங் ஏன்னா கார்பனை வச்சு தான் நீங்கள் வந்து கணக்கிட முடியும் பழைய பழங்கற்காலத்தை எப்படியும். ஏன்னா ஒரு கார்பனுடைய சி ஃபோர்டீன் லைஃப்னு சொன்னீங்கன்னா five thousand five hundred and sixty plus or minus fifty years, அதுதான் நம்முடைய கால கணிப்பு. ஒரு கரி உருவாவதற்கு காலம் வந்து அது அழிவதற்கான காலம் தேவைப்படுகிறது வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஆண்டுகள் ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி எடுத்துக்கலாம். ஒரு கரி உருவாகுது என்றால் ஹேபிடேஷன் சைட்டில் மட்டும்தான் கரி கிடைக்கும் உங்களுக்கு. பரியல் சைட்டில் கரி கிடைக்காது. ஜென்ரலி பரியல் சைட்டில் கறி கிடைக்காது. புதைப்பு முறையில் உங்களுக்கு கறி கறி கிடைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் ஹேபிடேஷன் சைட்டில் மட்டும்தான் உங்களுக்கு கறி கிடைக்கும். என்றால் பல வகையில் அந்த கரியை அவர்கள் பயன்படுத்தியிருக்கலாம். நம் வீட்டு பல புழக்கத்திற்கும் பயன்படுத்தியிருக்கலாம், வேறு எக்ஸ்டர்னல் யூஸுக்கும் பயன்படுத்தியிருக்கலாம். அந்த முறை தான் இன்றும் ஹரப்பன் சைட்டையும் கால்குலேட் பண்ணி டேட் சொல்கிறது வந்து அந்த முறை தான் எஜிப்திய சிவிலைசேஷனையும் வந்து டே டேட் பண்ணி சொல்கிறது கார்பன் டேட்டிங் தான். சி ஃபோர்டீன் தான் அக்யூரேட் டேட், அப்சல்யூட் டேட். அந்த டேட்டை வச்சு தான் அது அதில் கிடைக்கின்ற அசோசியேட் மெட்டீரியல்ஸ் தான் வச்சு தான் நம்ம வந்து எல்லா காலத்தையும் கணிக்கிறோம். இந்த உலகில் உள்ள அனைத்து நாகரிகங்களும் அவ்வாறே கணிக்கப்பட்டன. அப்போ இப்போ தவறுன்னு சொன்னால் உங்கள் உங்கள் ரிக்வேதம் இவங்க சொல்கிறாங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிசின்னு. அதை எந்த கா கார்பன் வச்சு கண கணிச்சாங்களா? இதுவரையும் கார்பனே வச்சு கணிச்சது கிடையாது. அதுக்கு வந்து ஒரு அசம்ஷனாக ஒரு கேட்டால் மேக்ஸ் முல்லர் வந்து டேட்டு கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. மேக்ஸ் முல்லர் இந்தியாவுக்கு வந்தது கிடையாது.
வந்தது கிடையாது. அவர் படித்தாரா படிக்கலையான்னு தெரில. படி படிச்சிருந்தது டேட்டு கொடுத்துருந்தா பரவாயில்ல. அவர் எப்படி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிசி வேத காலத்துக்கு கொடுத்தாருங்க தான் இன்னும் டவுட்டு. நம்முடைய சங்க காலத்தை முந்நூறு பிசி சொல்கிறீங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிசி வேத காலத்துக்கு எப்படி சொல்கிறீங்க? அது என்ன சனி? அது வந்து எவ்வாறு அறிவியல் பூர்வமாக கணிக்கப்பட்டது? அதற்கு பதில் இதுவரை யார்ட்டையும் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டாங்க. கார்பன் டேட்டிங் சரியில்லை என்றால் ஹரப்பனும் தப்பு தான், ஹரப்பன் பண்ண டேட்டும் தப்பு தான். ஹரப்பனில் இப்போ மூவாயிரம் பிசி நம்ம பே பண்ணி வச்சுருக்கோமே, அந்த ஹரப்பன் டேட்டும் தப்பு தான். அப்போ உலகத்தில் இருக்க சுமேரிய நாகரிகத்தின் தப்பு, எகிப்து நாகரிகம் தப்பு, அத்தனை நாகரிகங்களும் தப்பாக போயிடும். கீழடி ஹேபிடேஷன்ஸ் ஹேபிடேஷன் சைட்டு அங்கே அங்கே கிடைத்த எலும்புகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே விலங்குகள் சார்ந்த எலும்புகள் தான். ஒன்று உணவுக்கு பயன்படுத்தியிருக்கலாம், டொமஸ்டிகேஷனாக இருக்கலாம். அந்த அந்த விலங்குகளுக்கான எலும்புகள் தான் கிடைக்கும். அதற்கான அசோசியேட் பரியல் கீழடிக்கான ஒரு புதைப்பிடம் பக்கத்திலே கொந்தகையில் இருக்குது. முக்கால் கிலோமீட்டர் தான். ச முக்கால் கிலோமீட்டருக்கு நம்ம கீழடியிலேருந்து சவுத் வெஸ்ட் டைரெக்ஷனில் இருக்கிற ஒரு இடம் தான் உங்களுக்கு பரியல் சைட்டு. அந்த பரியல் சைட்டை நீங்கள் தோண்டிங்கன்னா இதோட அசோசியேட் அசோசியேஷன் தெரியும்.
கோமியம் குடிச்சா கோவிட் போயிரும் சொன்ன நீ எங்கள்கிட்ட வந்து கூடுதலான அறிவியல் ஆதாரம் வேண்டும். ஒரு நியாயம் வேணாமா? அசோகர் காலத்தில் இருந்துதான் எழுத்து உருவாகி தென்னிந்தியாவுக்கு வந்துச்சு, வணிகம் உருவாகி தென்னிந்தியாவுக்கு வந்துச்சு, அரசாட்சி உருவாகி தென்னிந்தியாவுக்கு வந்துச்சு. எல்லாம் அசோகர் காலத்திலிருந்து. அசோகர் காலம் கிமு மூணாம் நூற்றாண்டு. அதுல இருந்து அறுநூறு ஆண்டு பின்னுக்கு போகிறது கீழடியின் வரலாறு மட்டுமே.
கிமு ஆறாம் நூற்றாண்டுலேருந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு எண்ணூறு ஆண்டு காலம் இந்த கீழடியில் வந்து மக்கள் தொடர்ந்து வசிச்சிருக்காங்க. அங்கே வசித்த மக்கள் வந்து அவங்களுடைய புதைவிடம் தான் கொந்தகை. கொந்தகை வந்து ஒரு பரியல் சைட், மக்கள் குடியிருக்கும் பகுதி, அவர்கள் இறந்ததற்கு பின்னால் அவர்களை புதைக்கும் பகுதி பக்கத்து பக்கத்தில் கிடைச்சிருக்கிறது. இதனுடைய சிறப்பு.
கீழடியில் அடியாழத்திலே இருந்து எடுக்கப்பட்ட மண்ணுக்குள் மண் படிமங்களுக்குள் இருந்த மகரந்தங்களை அவர்கள் ஆய்வு செய்தார். அந்த ஆய்வில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நெல் காட்டுப்பயிராக இருந்து அதற்கு பிறகு டொமஸ்டிக் பயிரிடப்படும் பயிராக மாறியது வரை கீழடியிலே சான்றுகள் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள்.
எல்லா வகையான பல்வேறு காலகட்டங்களில் இந்தியாவின் பல்வேறு நிலப்பகுதிகளில் ஒரு பானை வகை பரவி இருந்ததென்றால் அது கருப்பு சிவப்பு பாண்டம்தான். கீழடியில் கிடைச்சிருக்க பானைகள்ல ஐம்பத்தி மூணு சதவீதம் கருப்பு சிவப்பு பாண்டம் மட்டும்தான்.
அமர்நாத் ராமகிருஷ்ணாவினுடைய அறிக்கையில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டலாம். அந்த அறிக்கையை வந்து நீங்கள் வேறு விதமாக மறுபரிசீலனை என்று சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த அறிக்கையை நீங்க வந்து திருப்பி அமைக்க வேண்டும். கீழடியினுடைய காலத்தை வந்து நீங்கள் குறிப்பிட்டது ஏற்றுக்கொள்ளப்படாதது அப்படின்னு சொல்வதெல்லாம் ஒரு அப்பட்டமான ஒரு அரசியலாக தான் பார்க்கப்படுகிறது.
இந்திய அகழாய்வு நிறுவனத்தால் நியமிக்கப்பட்ட, தேர்ந்தெடுக்கப்பட்ட, பதவி உயர்வு பெற்ற தகுதியுடைய ஒரு அகழ்வாராய்ச்சியாளர், அவர் கையில தான் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அவர் ஒரு ரிப்போர்ட் எழுதுறார். அந்த ரிப்போர்ட் எழுதுறதுக்கே தாமதமாகுது, இடமாற்றம் செய்யப்படுறாரு. பல வகையில் இடர்பாடுகளுக்கு நடுவில் தான் அவர் வந்து கடைசியில ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னால் தான் இருபத்தி மூணுல தான் அந்த அறிக்கை கொடுக்குறாரு. இருபத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படல. இருபத்தஞ்சுல அது அவருக்கு திருப்பி கொடுக்கப்படுது. அப்புறம் வந்து சில கேள்விகள் கேட்கிறாங்க. நான் என்னுடைய என்னுடைய அறிக்கையினுடைய என்ன சொல்றேனோ அது கரெக்டு, நான் அறிவியல் முறை தான் போயிருக்கேன்னு சொல்றாரு.
அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்களுடைய தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பக்க ஆய்வறிக்கை என்பது வந்து அவருடைய அறிக்கையோ அவருடைய கற்பனையோ அல்ல. அது என்னென்ன விஷயங்கள் அவர் பார்த்தாரோ அதற்கெல்லாம் அறிவியல் சான்றுகளோடு ஏஎம்எஸ் டேட்டிங், அப்புறம் French institute, Deccan college Pune போன்ற பிரசித்தி பெற்ற யூனிவர்சிட்டிஸ்ல, பிரசித்தி பெற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து ஏ டொமைன் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட ரிப்போர்ட் வாங்கியிருக்காரு. அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அதுல அட்டாச் பண்ணியிருக்காரு. அது வந்து அறிவியல் சான்றுகளோடு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ரிப்போர்ட்.
இப்ப ஒரு அகழ்வாராய்ச்சி தடயத்தை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு நீதிமன்றங்களை நாட வேண்டிய தேவை என்ன இருக்கு? நீதிமன்றங்கள் தலையிட்டா ஹரப்பா நாகரிகம் அறிவிக்கப்பட்டது. நீதிமன்றங்கள் தலையிட்டா வந்து அலெக்சாண்டரி ஆதிச்சநல்லூர் அறிவிச்சாரு. இப்ப ஏன் சத்தியமூர்த்தி அறிக்கைக்கும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கைக்கும் நம்ம ஏன் இவ்வளவு போராட வேண்டியிருக்கு? இப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் இது நடந்து இன்னைக்கு அருங்காட்சியமா நம்ம கண் முன்னால் இருக்கு. ஒருவேளை நம்ம வந்து இதை தோண்டாம விட்டுருந்தோம்னா, அதனால்தான் நான் பொதுவாக பேசி வருகிறேன், இந்த அகழ்வாராய்ச்சிங்கிறது வந்து தோண்டாத துயரம். இதை உண்மையை நோக்கிய பயணம் வந்து நம்ம தோண்டிக்கிட்டே தான் இருப்போம். உண்மை நம்மை எங்கே அழைத்து செல்கிறதோ அதை நோக்கி போக வேண்டும். அப்பதான் தரவுகளால் வரலாறை கட்டமைக்க வேண்டும். இல்லையெனில் கட்டுக்கதைகள் நம் மீது வரலாறு என்ற பெரிய பெயரில் கட்டவிழ்த்து.
தொல்லியல் அகழாய்வுகள் செய்த அடிப்படையில் இந்த ஆய்வறிக்கை தெரிவிக்க தயாரிக்கப்பட்டுள்ளன. அந்த அங்கு கிடைத்த தொல்பொருட்கள், அங்கு கிடைத்த மண்ணடுக்குகள், அங்கு கிடைத்த ஏஎம்எஸ் டேட், கல்ச்சுரல் சீக்வன்ஸ் சொல்கிறோம், அத்தனையும் நாங்கள் கன்சிடர் பண்ணி நூற்றி ரெண்டு குழிகளில் கிடைத்த தொல் எச்சங்களை ஆவணப்படுத்தி அதன் மூலம் வந்த ஒரு கன்க்ளூஷன் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதில் மாற்றம் செய்வது என்பது முடியாத காரியம். அந்த அகழாய்வு வந்து ஃபைனல் ஆகிடும். அந்த அகழாய்வில் கிடைத்த தரவுகளை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த அறிக்கையை தயாரிக்கிறோம். அதை வந்து மாற்றுறதுங்கிறது முடியாது. அதில் வந்து நீங்கள் ப்ரூஃப் ரீடிங்ஸ் பண்ணலாம், spell check, grammatical check, drawing விட்டு போச்சு, அதே போல் உங்களுக்கு படங்கள் விட்டு போய் விட்டன, நம்பர் விட்டு போச்சு, அதெல்லாம் செஞ்சு கொடுப்போம். அது அது ரெகுலராக செய்கிற ஒன்று தான். காலம் மாற்றுவது என்பது முடியாது. காலம் மாற்றணும்னா நீங்கள் வந்து இரண்டாவது முறையாக ஒரு அகழாய்வு செய்ய வேண்டும். அதில் கிடைக்கிற காலத்தை தான் நீங்கள் சொல்லணும். எனக்கு எங்களுக்கு கிடைத்த ரெண்டு ஆண்டுகளில் கிடைத்த அகழாய்வின் அடிப்படையில் கிடைத்த காலத்தை தான் அந்த அறிக்கையை நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.